வணக்கம், இது குரூப் 4ல் ஹிஸ்ட்ரியில் கேட்ட கொஷின். ஜெயின் லிட்ரேச்சர் அப்படிங்கிற பகுதியிலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த ஜெயின் லிட்ரேச்சர் எப்போதுமே கொஷினில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்திசம் ஜெயினிசம் லிட்ரேச்சர் குரூப் 1ல் கொஷினில் வரும். மேபி குரூப் 4 குரூப் 2ல் இப்போ அதிகமாக இன்ட்ரோடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் குரூப் 1ல் அடிக்கடி கொஷின் கேட்கப்பட்ட ஏரியா தான் ஜெயின் லிட்ரேச்சர். இதே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. இது எல்லாமே 11th standard school புக்கில் இருக்குது. ராஷ்டிரகுடாஸ் அப்படிங்கிற டைட்டிலுக்கு கீழே தான் சில புத்தகம் வரும். பானா மட்டும் ஹர்ஷாக்கு கீழே வரும். சரிங்களா? மீதி எல்லாமே ராஷ்டிரகுடாஸ்க்கு கீழே வரும். ஓகே, இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து இந்த ஆத்தர்ஸ் பற்றியும் சொல்லுவேன், அவங்க எழுதின ஒர்க்ஸ் பற்றியும் சொல்லுவேன். சரிங்களா? அமோகவர்ஷர் கவிராஜ மார்க்கம் எழுதியிருக்காரு, வேற என்ன புத்தகம் எழுதியிருக்காரு? ஜீனசேரர் வேற என்னென்ன புத்தகம் எழுதியிருக்காரு? குணபத்திரர் என்ன புத்தகங்கள் எழுதியிருக்காரு? பானா என்ன புத்தகங்கள் எழுதியிருக்காரு? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க வாழ்ந்த காலம், அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த அரசர்கள் கூட இருந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதுதான் இந்த வீடியோவுடைய ஃபுல் இன்டெப்த் அனாலிசிஸாக இருக்கும். ஓகேவா? இந்த கொஷினை இன்டெப்த் அனாலிசிஸ் மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த கொஷினுக்கு கீழே ஒவ்வொரு ஆத்தரும் பட்டவங்க என்னென்ன புத்தகம் எழுதியிருக்காங்க, எந்த காலத்து ஆட்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பேச போகிறோம். சரிங்களா? ஓகே, அமோகவர்ஷர். இந்த கொஷின் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அமோகவர்ஷர் வந்து கவிராஜ மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. சரிங்களா? இது தமிழ் புக்லேயே இருக்கும். ஓகேவா? தமிழ் புக்லேயே 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும். 10th 9th தெரியல கரெக்டாக. கவிராஜ மார்க்கம் தமிழ் புத்தகத்திலே இருக்கும். என்ன அப்படின்னா கன்னடத்தின் முதல் இலக்கண நூல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கன்னடத்தின் முதல் இலக்கண நூல். சரிங்களா? கவிராஜ மார்க்கத்துல பார்த்தீங்கன்னா இது கவிஞர்களின் பாதை, கவிஞர்களின் ராஜபாதை அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் இருக்கும். அமோகவர்ஷர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ராஜா. ஓகேவா? அமோகவர்ஷர் வந்து ஒரு ராஜா. எந்த ராஜா அப்படின்னா ராஷ்டிரகூடர். ஓகேவா? ராஷ்டிரகூடா. ஓகே, இவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரியுமா? இவருடைய இயற்பெயர் வந்து நிருபதுங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. துங்கா அப்படின்னு முடியும் நிறைய பேர் அவங்களுக்குல. ஓகேவா? நிருபதுங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவரோட இயற்பெயர் நிருபதுங்கன். இவர் கவிராஜ மார்க்கம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. கன்னடா லிட்ரேச்சரை ஸ்டாண்டர்டைஸ் பண்ண ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோகவர்ஷர் தான். ஓகேவா? ஆனால் கன்னடா லிட்ரேச்சர் எங்கே தோன்றிருக்குன்னு தெரியுமா? மகாராஷ்டிராவில் தோன்றிருக்கும்.
ஓகேவா? மகாராஷ்டிராவுடைய சவுத்து, கர்நாடகாவுடைய நார்த்து, இந்த பகுதியில் தான் வந்து யார் ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னா ராஷ்டிரகூடா ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க. இந்த லாங்குவேஜும் ஸ்ட்ராங் ஆனது அமோகவர்ஷா பீரியட்ல தான். அதன் பிறகு விஜயநகரா வந்து ஸ்ட்ராங் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங் பண்ணுறவங்க நிறையா இருப்பாங்க. ஆனால் அதுக்கு விதை யார் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோகவர்ஷர் தான் போட்டிருப்பாரு. இவர் ஒரு ராஜா, ராஷ்டிரகூட ராஜா. ஆட்சி பண்ணியிருப்பாருன்னா மானியக்கட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மானியக்கட்டா அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இவர் ஆட்சி புரிஞ்சிருப்பார். ஓகேவா? கவிராஜ மார்க்கம் மட்டும் இல்லாம வேற என்ன புத்தகத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கவிராஜ மார்க்கம் மட்டும் இல்லாம அவர் எழுதின இன்னொன்னு ஒரு புத்தகம் தான் பிரஷ்னோத்தரா ரத்னமாலிகா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரஷ்னோத்தரா ரத்னமாலிகா. ஓகே, நான் இங்கே கொடுத்துருக்கேன் பிரஷ்னோத்தரா ரத்னமாலிகா அப்படிங்கிற புத்தகம். இந்த பிரஷ்னோத்தரா ரத்னமாலிகா அப்படிங்கிற புத்தகம் வந்து சமஸ்கிருத புத்தகம். ஓகேவா? சமஸ்கிருத புத்தகம், அமோகவர்ஷா நிரூபதுங்கன். ஓகேங்களா? அடுத்து ஜீனசேனர் பற்றி பார்க்கலாம். ஓகே, ரொம்ப முக்கியமான ஆள். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆச்சாரிய ஜீனசேனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சாரிய ஜீனசேனர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ரிஷபநாதர் இருக்கார் இல்லையா? ரிஷபநாதர் யாருங்க? ரிஷபநாதர் வந்து முதலாம் தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபநாதர் இருக்கார் இல்லையா, அவருடைய வரலாறை எழுதியிருப்பாரு. அதுக்கு பேர் தான் Adipurana. ரிஷபநாதருக்கு இன்னொன்னு ஒரு பெயர் இருக்கும், அது என்னன்னு தெரியுமா? ஆதிநாதர். ஓகேவா? ஆதிநாதர் தான் இன்னொன்னு ஒரு பெயர். ஓகே, அதனால தான் இது Adipurana அப்படின்னு சொல்றாங்க. ஜீனசரர் எழுதுரு. இன்னொரு Adipurana எழுதியவர் யார்? இன்னொருத்தரும் ஆதிபுராணானே எழுதியிருப்பாரு. அதுவும் ஜெயின் இலக்கியம் தான். பம்பா, ரன்னா, பொன்னா இந்த 3 பேர்ல ஒருத்தவர் தான் அதை எழுதியிருப்பாங்க. அதன் பிறகு பம்பா, ரன்னா, பொன்னா எழுதிய மற்ற புத்தகங்களும் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஜீனசேனா Adipurana அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஜீனசேனா வாழ்ந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. ஜீனசேனா, அமோகவர்ஷா இவங்க எல்லாருமே ஒரே காலகட்டத்து ஆட்கள். ஓகேங்களா? ஜீனசேனா, அமோகவர்ஷா இவங்கெல்லாம் ஒரே காலகட்டத்து ஆட்கள். ஜீனசேனா வாழ்ந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டு. ஓகே, ஜீனசேனா எழுதுன வேற புத்தகங்கள் என்ன? ஜீனசேனா எழுதுன வேற புத்தகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லே சமண அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பேன். ஓகேவா? டெலிகிராம் சேனலில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கிங்க. சமண அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பேன். டெலிகிராம் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி பாருங்க. ஹரிவம்ச புராணம்ங்கிற புத்தகத்தையும் பார்ஷவ அப்யூத்தியா அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதியிருப்பாரு ஜீனசேனர். அதன் பிறகு நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணபத்திரர். குணபத்திரர் எழுதியது தான் Mahapurana. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Mahapurana வந்து 2 டைப்பாக இருக்குங்க. ரொம்ப முக்கியமான புத்தகம். ஏன் அப்படின்னா 23 தீர்த்தங்கர்களை பற்றி சொல்லக்கூடிய கதை தான் Mahapurana. ஓகே, 23 தீர்த்தங்கரர்களை பற்றி சொல்லக்கூடிய புராணம் Mahapurana அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம். ஜெயின் லிட்ரேச்சர் தான்.
Mahapurana மட்டும் எழுதாம உத்தர புராணம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த புக்குக்கு இன்னொன்று ஒரு பேர் உத்தர புராணம். ஓகேவா? உத்தர புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உத்தரனா எண்டு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கலாம், இல்லை மேலே அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆதி புராணங்கிறது ஃபர்ஸ்ட், உத்தர புராணங்கிறது லாஸ்ட். ஓகேவா? ஸோ குணபத்ரா Mahapurana உத்தர புராணம்ங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் குணபுத்திரர் வந்து வேற என்ன புத்தகம், இது மட்டும் இல்லாமல் குணபத்திரர் வேற என்ன புத்தகம் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்மானுசாசனம் அப்படின்னு புத்தகம். ஆத்மானுசாசனம் அப்படிங்கிற புத்தகம். ஓகேங்களா? ஆத்மானு சாசனம் அப்படிங்கிற புத்தகம் தான் குணபத்திரர் எழுதியிருப்பார். ஓகேவா? அது சமஸ்கிருதம் அபவம்சம் அப்படின்னா பிராகிருத்துங்க, அபபிரமவசம் அப்படின்னா பிராகிருத். சரிங்களா? ஸோ குணபுத்திரர் வந்து Mahapurana மட்டும் இல்லாமல் ஆத்மானுசாசனம் அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதியிருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். பானா இம்பார்ட்டன்ட். ஓகேவா? பானானாலே நமக்கு ஞாபகம் வருது யாருங்க? ஹர்ஷா. ஏன்? ஹர்ஷ சரித்திரம் எழுதினவர் தான் பானா. ஹர்ஷ சரித்திரம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார் பானா. இந்த புக்கு எல்லாமே சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டதுங்க. ஓகேவா? பானாவுடைய லவ் நாவல், ஓகேவா, ரொமான்டிக் நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் Kadambari. ஓகேவா? பானா எழுதிய சான்ஸ்கிரிட் புக்கு தான் Kadambari, ஹர்ஷச்சரிதா, சண்டிகா சாதகம். சண்டிகா சாதகம். ஓகேவா? சண்டிகா சதகம்னு சொல்லணும், சண்டிகா சதகம். ஓகேவா? சண்டிகா சதகம். ஓகே, ஹர்ஷ சரித்தம், Kadambari, சண்டிகா சரிதம், 3 புத்தகம் எழுதியிருப்பார். ஸோ இதில் வந்து நான் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்பா, ரன்னா, பொன்னா இவங்க எழுதின புக்ஸு என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணணும். இன்னொன்று ஒரு கேள்வி, ஓகேவா? இதில் வந்து பானாவோடைய இயர் சொல்லலை, குணபத்ராவோடைய இயர் சொல்லலை. ஓகேவா? அதை வச்சு நான் குரோனாலஜிக்கலாக ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்கேன். அந்த கொஷின் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இதில் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.